ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Is வந்தாச்சு நம்ம வீக்காவோடைய பேர் பிக்சர். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆக்சுவலாக நம்ம தாத்தா வந்து ஷேர் பண்ணாலும் எல்லாரும் சேர்ந்து இருக்க மாதிரி பிக்சர் ஷேர் பண்ணாங்க. அதுவே நமக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு. இப்போ விஜய் டெலிவிஷன் அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க நம்ம வீக்காவோடைய ஒரு 3 பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டான்ஸ் பண்ணுற பிக்சர் இருக்கு இல்லையா, அதை தான் எடுத்து நம்ம சுவாமியுமே ஸ்டோரியில் ரீஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்ஸ், ஃபேன்ஸ் எல்லாம் எடிட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஸ்டார்ட் மியூசிக்ல வந்து நம்ம எம்என் டீம் வந்து செம்மையாக வைப் பண்ண இருக்காங்க. இப்போ போயிட்டு இருக்க கரண்ட் ட்ராக்ல அது ஒரு பெரிய ஆறுதலாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. கண்டிப்பாக ஒரு செலிப்ரேஷன் மோட் ஆன் அப்படின்ற மாதிரி நாளைக்கு 6 மணிக்கு ஹாட் ஸ்டார்ல வந்ததும் எல்லாரும் கொண்டாட போறோம். அண்ட் ஒன் மோர் திங், நம்ம சுவாமியோடைய மூவி ரிலீஸ் ஆக இருக்கு இல்லையா, கமரோ 2, அதுக்கான ஒரு மேக்கிங் வீடியோ ஒரு யூடியூப் சேனல்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. பரம் சினி கல்ச்சர்னு நினைக்கிறேன். ஸோ அதில் போயிட்டு நம்ம சுவாமி ரீசெண்டாக வந்து எங்கேயோ போகிற மாதிரி டிரைவ் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த காஸ்டியூமில் தான் இருக்காங்க. அவங்க வந்து அதை பற்றி பேசுகிற மாதிரியும் அந்த அந்த மேக்கிங் சீன்ஸ், அந்த ஸ்டன் சீன்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக வந்துட்டு எஃபோர்ட் போட்டு செம்மையாக மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து சுவாமி ஃபேனாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா. அந்த பியூட்டிஃபுல்லான பேர் பிக்சர்ஸ்லாம் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.